Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி நானும் சொல்லிகிட்டே இருக்கேன். நாலஞ்சு சீசனாக பார்ப்போம். ரைட், நிறைய பேர் கேட்டீங்க தமிழ் தலைவாஸை பற்றி எதாவது பேசுங்க சார்னு. எதுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு கோச்சை தான் நவுத்து விட்டாங்களா சஞ்சீவ் பல்யான். அப்போ என்ன வேணும்? இம்மீடியட்லி ஒரு கோச் வேணும். அவரை பற்றியே பேசுவாங்க. ஒரு 4 ஆப்ஷன் உங்கள் முன்னாடி வைக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள் இதில் யார் பெட்ரு, இல்லை யாருமே வேணாம் சார் அப்படின்னாலும் பரவாயில்ல. அண்ட் நிறைய பேர் போட்டிருந்தீங்க போன மாதமே, சார் மன்பிரீத் வரலாம், அவர் வந்தால் நல்லா இருக்குமே, இவர் வந்தால் நல்லா இருக்குமேன்னு. சரி, இப்போ இந்த 4 பேர் சொல்ல போகிறல, இவங்களாம் ரெடிலி அவைலபிள், யார் டீமுக்கும் கோச் கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி மன்பிரீத் சிங் வந்து ஹரியானாக்கு, ஜோகிந்தர் நர்வால் டெல்லிக்கு, நரேந்தர் ரேது ஜெய்ப்பூர், ஊடா சாப்பா தெலுங்கு டைட்டன், பிசி ரமேஷ் பெங்களூர் புல்ஸு, நவீன்குமார் புதுசாக ஒரு அமைதியின் சிகரம் வந்திருக்கார் பெங்கால் வாரியருக்கு, அதே மாதிரி அஜய் தாக்கூர் புனேரி பல்தன். இவங்க யாரும் விட்டு வரப்போகிறதில்லை. இப்போ யார் அவைலபிளாக இருக்காங்களோ அதை பற்றி தானே பேசணும். ஸோ ஒரு 4 பேரை நான் சொல்லிடுறேன். போன சீசன் ஸ்டார்டிங்கில் நல்லா தட்டப்புட்டலாக தான் இருந்தது, டம்மால் டிமில்னு வான வேடிக்கையோட. இன்னும் ஃபோட்டோலாம் பார்க்கணுமே. இன்னும் பவன் ஷெராவத் ஒரு டிஷர்ட் பிடிச்சி நிற்கிறாரு, Arjun Deshwal coach, Sanjeev Balyan assistant coach ஒரு டிஷர்ட்டு. அப்படி தான் ஆரம்பித்தோம். மூணாவது மேட்ச்சில் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். புதிய கோச்சை பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு என்னோட ஆள் வந்து சாப் ரந்தீர் சராவத் சாப். PKL ஹிஸ்ட்ரியிலே லாங் டைம் கோச், PKL 1லேருந்து 11 வரைக்கும் இருந்த ஒரே மனிதர் இவர் தான், ரந்தீர் ஷெராவத். அவரை வந்து சீசன் 12 ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா PKL 11 ரொம்ப மோசமாக போச்சு. இவ்வளோக்கு பர்தீப் நர்வால்லாம் வேறு வந்தார். பட் நிறைய பேர் சொல்கிறாங்க ரிட்டையர் ஆகிட்டார் சார்னு. பட் நான் எங்கேயுமே படிக்கல அஃபிஷியலாக நான் ரிட்டையர்டுன்னு எங்கேயாவது சொன்னாரா அவர்? சொல்லுங்கள். அப்போ சொல்லாத வரைக்கும் அவர் அவைலபிள்னு தான் அர்த்தம். சரி, கோச்சுக்கெல்லாம் ஒன்றும் வயசு வரம்பே கிடையாது. இந்த more you get old more experience தான் இருக்கும். ஸோ அஃபிஷியலாக எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வராதனால அவர் அவைலபிள் தான். Why not Tamil Thalaivas அவரை ப்ரிஃபர் பண்ணலாமே ரந்தீர் ஷெராவத்தை. கப்பு கூட ஜெயிச்சாங்களே பெங்களூர் புல்ஸ் ஒன்ஸு. பவன் ஷெராவத் இவ்வளோ பெரிய ஹை ஃப்ளையர் ஆக்குனதுக்கு அவர் தான் மெயின் ரீசன். சா ஒன்று ரைட். நான் திருப்பி அஸ்வன் குமார் எங்க சார் அப்படின்னா அவரும் எங்கேயுமே சொல்ல நான் ரிட்டையர்டே விளையாட மாட்டேன்னு. இவங்க தானே அவர் ரிலீஸ் பண்ணாங்க அஸ்வன் குமாரை. PKL 9ல் பாதியில் போயிட்டார், 6-7 மேட்ச்லேயே போயிட்டார் நினைக்கிறேன் உதயகுமார் வேணான்ட்டுன்னு. அப்புறம் அஸ்வன் குமார் வந்து அதே டீமை வச்சு செமி டீமை கொண்டு போனாருங்க செமிஃபைனல் வரைக்கும். இவ்வளோக்கு பவன் இன்ஜூர் ஆகிட்டாரு. நரேந்திர கண்டோலான்னு ஒரு புதிய மாணிக்கத்தை நமக்கு உருவாக்குனதாக காமிச்சதாகட்டும், emerging as a captain Sagar ஆகட்டும், சாகர் சாய் ஜோடி, அஜிங்க்யா பவார் ஒரு நல்ல வெரி குட் சப்போர்ட்டிங் ரைடர் ஆக்கி செமிஃபைனல் வரைக்கும் கொண்டு போய் 2 பாயிண்டில் தான் தோத்தோம் புனேரி பல்தன்ட்ட. எவ்வளோ பிரமாதமாக பண்ணவர் அவர். அடுத்த சீசன் சரியாக போல், அதுக்கு என்னென்ன காரணம் நமக்கு தெரியல. இவரோட மோட்டிவேட்டர் யாரும் இருக்கவே முடியாது ஒரு பிளேயரை. அதுக்கு எக்ஸாம்பிளே இந்த சின்ன சின்ன டீமை வச்சுட்டு செமிஃபைனல் போனது. அகர் தும் நை கர் சக்தா கோய் நை கர் சக்தா பாரு, உன்னால் முடியலன்னா யாராலுமே முடியாது. அப்படியே போய் பரோசா இருக்கோ, உன்னை நீ நம்பு அப்படின்னு. அப்படிதான் உன்னால் முடியும் தம்பி தம்பினா நீ நம்பு உன்னை முதல்ல, அப்புறம் தான் மற்றவங்க உன்னை நம்புவாங்கன்னு அவங்கள மோட்டிவேட் பண்ணி பசங்களை அவ்வளோ தூரம் கொண்டு போனார். எங்கேயுமே ரிட்டையர்டு சொல்லலை, அவர் அவைலபிளாக இருந்தால் இப்போ கடன்னு கொண்டு வந்துருங்க. Very good choice also.
ஒன்ஸு தான் போயிட்டாரா சார், திருப்பி எப்படி எடுப்பீங்கன்னு கேட்பீங்க. உதயகுமார் தான் போனார், திரும்பி வரல. அதே மாதிரி தான். ஓகே, ஸோ அதனால் பாசிபிலிட்டிஸ் are there. Tamil தலைவாஸோட best season அவங்க ஹிஸ்ட்ரி இல்லைன்னா அது PKL 9 தான். அந்த காரணம் அஷன் குமார். ஸோ அவர் ஒரு ஆப்ஷன் இருக்கா? ரைட். அப்புறம் யார் நம்மளால கொண்டு வந்துடும் புதுசாக? பர்தீப் நர்வால், டுப்கி கிங், ரெக்கார்ட் பிரேக்கர். என்ன சார் கோச்சை ஏன் ஆகக்கூடாது? ஃபஸ்ட்டு பிளேயராக இருந்தானே டிராவிட்லாம் கோச் ஆனார். இப்போ கம்பீர்லாம் கோச் ஆகி உட்காரல, கிரிக்கெட்டில் சொல்கிறேன். ஸோ பிளேயராக இருந்தால் தானே கோச் ஆக முடியும். ஸோ இவரோட யார் ரீசெண்டாக 1 இயர் தான் ஆகுது ரிட்டையர் ஆகி. இவரோட யாருக்கு கேம் நாலேஜ் இருக்க முடியும், கேம் அவேர்னஸ் இருக்க முடியும்? டுப்கி கிங்கு. அண்ட் இப்போ ஃபைனல் முடிஞ்ச UPKL அந்த லீகில் ஃபைனலுக்கு மட்டும் ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் நடந்தது. அதில் நல்லா விளாண்டாரு பர்தீப் நர்வால், ஜெயிச்சிட்டாங்க அவர் டீமு. எனிவே அது ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச்சு. பர்தீப் நர்வால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைம்பிங்க. ஃபஸ்ட்டு சீசன் எல்லாருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு தானே அர்த்தம். எல்லாருமே 15 சீசன் நம்ம கோச்சாக இருந்தால் அஜய் டாக்கூர்லாம் வந்தார். Somewhere you to start, so why not PKL 13லேருந்து start பண்ணலாமா பர்தீப் நர்வால்? அவர் வந்தாருன்னா கபடியோட பிராண்டை இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக ஏறும். ஏன்னா அவருக்கு ஏட்டஸே கிடையாது, நிறைய ஃபேன் ஃபாலோயிங், நிறைய பீப்புள் லவ் ஹிம், எல்லாரும் அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. சம்மர் கனெக்டடாக இருக்கணும் அவர் கபடியோடன்ட்டுன்னு. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் அவருக்கு ஃபேமு புகழ்லாம் தேவையில்லை, ஆல்ரெடி இருக்குது. சின்ன பசங்க இருக்காங்க எல்லாருமே. ஸோ சஞ்சீவ் பலியா நகர்த்தி விட்டாச்சு. அவர் வந்தனால என்ன ஆகும், பிகேல பிராண்டை மேலே ஏறும், தமிழ் தலைவாஸ் பிராண்டு இன்னும் எங்கேயோ போயிடும். ஏற்கனவே பயங்கர ஃபேன் பேஸ் இருக்குது தமிழ். இப்போ டுப்கி கிங் தான் கோச்சுன்னு வச்சுங்களேன். கோச்சோட வேலை என்ன, இனிமேல் தான் போய் நரேந்திர கண்டாலுக்கு எப்படி போனஸ் எடுக்கணும், இவருக்கு சாகருக்கு எப்படி டேக்கிள் பண்ணுவோமோ சொல்லி தர போகிறாங்க. எல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஃபைன் டியூனிங் அவ்வளோதான். இவர் நல்லா பண்ணுவார். And has a point to prove also. என்னைய அன்சோல்ட் பண்ணீங்க, அன்சோல்டு அவர் போன சீசனு. ஸோ அதனால ரிட்டையர்மெண்ட் உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸ்பெகுலேஷன் இடம் இல்லை. இல்லைன்னா அவர் சொன்னால் அவர் வர்றாரு சார், வந்துட்டார், அவர் தான் கேப்டன் அப்படி இப்படின்னு 12 டீமு 12 விதமாக சொல்லியிருப்பாங்க. மறுநாளே சொல்லிட்டார் அவர், நான் ரிட்டையர் ஆகிறேன் ஆஸ் அ பிளேயராக. பட் அவரை கேட்கும் போது எஸ் பார்ப்போம், கைனா கையும் ஜுடாரவங்க நான் எங்கேயாவது ஒரு இடத்துல கபடியோட கனெக்டடாக தான் இருப்பேன்னாரு. ஸோ என்ன கேட்டிங்கன்னா Pardeep Narwal very good choice. Try, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. கடந்த 4 வருஷமாக ட்ரை தானே பண்ணிட்டு இருக்கோம். இது இன்னொரு ட்ரை பண்ணுங்க. கரண்ட்லேருந்து போனவர், அதான் ஒரு பியூட்டி. இப்போ ரந்தீர் ஷெராவத்தானும் ஓல்டு ஸ்கூல் தாட் சொல்லலாம். 11 வருஷம் முன்னாடி கோச் ஆனவர், இப்போ 1 இயர் முன்னாடி வரைக்கும் கபடி விளாண்டவர் இவர். ஸோ இவர் கேம் எப்படி அணுகணும், பெரிய பெரிய பிளேயர்லாம் எப்படி வருவாங்கன்றது அவர் தெரியும். ஷாதுலு ஆகட்டும், ஃபசல் ஆகட்டும், பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால், ஏன்னா தேவாங் தலால் எப்படி விளையாடுவார், அயான் லோச்சார், யங்ஸ்டர்ஸ்லாம் எப்படி விளையாடுவாங்க, எப்படி யார் எப்படி டேக்கிள் பண்ணணும், எல்லாம் பிரமாதமாக இவருக்கு தெரியும். சுனில் குமார் எப்படி பண்ணணும், பர்வேஸ் பன்சால்லாம் எப்படி பண்ணணும். ஸோ இவர் வந்தார்னா வெரி குட் அசெட் ஃபார் பசங்களுக்கு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பர்தீப் நர்வால் வராருன்னே வச்சுப்போம், is it good or bad? அதை கேட்குறேன் நான். ஏன்னா இவங்கெல்லாம் அவைலபிளாக இருக்காங்க, யாருக்கும் கோச்சாக இல்லை. சரி, 3 ஆச்சு. நாலாவது யாருப்பா? ரந்தீப் தலால். எஸ், அவரும் யங்ஸ்டரு. பாட்னா பைரட்ஸுக்கு அனுப்குமார் தான் கோச்சாக இருந்தார் இந்த சீசன். பாதியில் அவர் நகர்ந்துட்டார். ஸோ ஏன் என்ன காரணம்லாம் நமக்கு தெரியாது. வந்து டேக் ஓவர் பண்ணது இவர் தான். அந்த டீம்லேயே அவர் டிஃபென்ஸ் கோச்சாக இருந்தார் நினைக்கிறேன். அந்த ரந்தீப் தலால் அவர் தான் 8 மேட்ச் லைனாக ஜெயிச்சாங்க பாட்னா பைரேட்ஸ். எலிமினேட் 3 வரைக்கும் போனாங்க. ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வாஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அவரோட கோச்சிங்னால தான் அவ்வளோ தூரம் போக முடியுது. பசங்களுக்கு மோட்டிவேஷன் தான். அயன் லோச்சாருக்கு இன்னுமா சொல்லிக் கொடுக்க முடியும்? இல்லை சுதாகருக்கு சொல்லணுமா இப்படி விளையாடு அப்படி விளையாடுன்னு எல்லாம் தெரியும். அவங்க நீங்கள் கொடுக்க வேண்டியது நம்பிக்கை, அவ்வளோதான். உன்னால் முடியும், பெப்டாக் அப்படிம்பாங்க டீம் மீட்டிங்கில். ஸோ இது இது தப்பு பண்ணுறா, இதை இதை கரெக்ட் பண்ணு, அதை கரெக்ட் பண்ணணும். பிரமாதமாக பண்ணார் பாட்னா பைரேட்ஸுக்கு ரந்தீப் தலால். தெலுங்கு டைட்டன்ஸ்ட்டை 46-39 எலிமினேட்டர் 3ல் தோத்தாங்க. ஸோ கண்டினியூஸாக ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் இவர் சர்வீசஸ் டொமஸ்டிக்கில் சர்வீசஸ் டீமோட கோச் இவர் ரந்தீப் தலால். அங்கே தான் அங்கித் ஜாக்லான், தீபக் ராத்திலாம் விளையாண்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் தான் பாட்னா பைரேட்ஸில் இருந்தாங்க. அது அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா இவங்க கூடயே பழகி இவங்க கூடயே விளையாண்டவர், இவங்களை கோச் பண்ணவர், நல்லா பாட்னா பைரேட்ஸ். அதே மாதிரி தான் பர்தீப் நர்வாலி நான் சொல்கிறது. இவங்க இந்த இப்போ சொன்ன பெரிய பெரிய பிளேயர்லாம் வரப்போகிற விளையாடுறாங்களா, அவங்க எல்லாரும் கூடயும் விளையாண்டவர், எல்லா டேங்கிலையும் தப்பிச்சவர். அண்ட் ரைடு மிஷினு. ஸோ அதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? ஸோ இப்போ ரந்தீப் தலாலுக்கு வந்தீங்கன்னா நல்லது, அவர் எடுத்தால். பாட்னா பைரேட்ஸ் அப்படி தான் திடீர் திடீர்னு கோச்சை ஃபைனல் விளாண்டாங்க. நரேந்தர் ரேது நவுத்தி விட்டார், நீ கிளம்பு நீ வேணான்னு. போன சீசன் என்னாச்சு தெரியல, பாதியிலே அனுப்குமார் கிளம்பிட்டார். இப்போ ரந்தீப் தலாலே எடுத்துட்டாங்க, அவரும் கிடையாது, அவரும் அவைலபிள். ஸோ இப்போ இந்த 4 பேர் சொன்னேன் இல்லையா, ரந்தீர் ஷராவத் ஆகட்டும், அஷன் குமார் ஆகட்டும், பர்தீப் நர்வால் அண்ட் ரந்தீப் தலால், 4 பேர் அவைலபிளாக இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த 4 பேரில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்? இல்லை பேசாமல் நீயே வந்துருன்னு என்னை பார்த்து கிண்டல் பண்ணாதீங்க, சொல்கிறேன் நான். அவைலபிளாக இருந்தால் இந்த 4 பேரில் யாராவது ஒருத்தர் டக்குன்னு எடுத்துருங்க. ஜல்தி கரோ, ஜல்தி ஜல்தி, don't waste. வேறு யாராவது எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இதான் என்னோட ஒப்பீனியன். Opinion differs, it matters. உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பரிபாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.